ஒரு அரசியல் கூட்டம் அது ஒரு திருவிழா மாதிரி இருக்கணும். ஆனா அதுவே ஒரு துயரச் சம்பவமா மாறினா எப்படி இருக்கும்? கரூரில் நடந்த அந்த நெரிசல் சம்பவத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஆழமா அலச போறோம். அதுக்கு பின்னாடி என்ன நடந்தது, அது நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
நாற்பத்தி ஒன்னு. இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. கரூர்ல நடந்த அந்த அரசியல் பேரணில பறிபோன உயிர்கள். இதுல ரொம்ப வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த நாற்பத்தி ஒன்னு பேர்ல பதினெட்டு பேர் பெண்கள், பத்து பேர் குழந்தைகள்.
சரி, அந்த நாப்பத்தோரு பேர் இறக்குறதுக்கு முன்னாடி கடைசி சில நிமிஷங்கள்ல அங்க என்னதான் நடந்துச்சு? அங்க நேர்ல பார்த்த ஒருத்தரோட வார்த்தைகள்லே கேப்புமே. விஜய் பேச ஆரம்பிச்ச மூணு நாலு நிமிஷத்திலேயே மக்கள் மயங்கி விழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெரிய சலசலப்பு உண்டாச்சு. பாருங்க, இந்த ஒரு வரி போதும், அந்த இடத்துல இருந்த பதற்றமும் மெதுவா பரவின அந்த பயமும் நம்ம கண் முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி இருக்கு.
அப்போ சின்னதா ஆரம்பிச்ச அந்த சலசலப்பு எப்படி ஒரு கட்டுப்படுத்த முடியாத பேரழிவா மாறுச்சு? ஒரு கொண்டாட்டத்துக்காக கூடின கூட்டம் எப்படி மரண ஓலம் கேக்குற இடமா மாறுச்சு? வாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம்.
பாருங்க, இந்த மொத்த பிரச்சனைக்கும் முதல் புள்ளி இந்த டைம்லைன்ல தான் இருக்கு. காலையில எட்டு நாப்பத்தஞ்சுக்கு நாமக்கல்ல பேச வேண்டியது, மதியம் பன்னெண்டு நாப்பத்தஞ்சுக்கு கரூருக்கு வர வேண்டியது. ஆனா நடந்தது என்ன? நாமக்கலுக்கு வரத்துக்கே மதியம் இரண்டு மணி ஆயிடுச்சு. அப்போ கரூருக்கு எப்ப வந்திருப்பாரு? கிட்டத்தட்ட சாயங்காலம் ஏழு மணிக்கு. அதாவது ஆறு மணி நேரத்துக்கும் மேல தாமதம். யோசிச்சு பாருங்க, காலையில ஒன்பது மணிலிருந்தே பல்லாயிரக்கணக்கான மக்கள் சுட்டெரிக்கிற வெயில்ல குடிக்க தண்ணி கூட இல்லாம காத்துட்டு இருந்திருக்காங்க. நேரம் போக போக கூட்டம் அதிகமாகுது, அவங்களோட பொறுமையும் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போகுது.
சரி, இந்த ஆறு மணி நேரம் காத்திருந்தது மட்டும்தான் பிரச்சனையா? இல்ல, பல சின்ன சின்ன விஷயங்கள் ஒன்னு சேர்ந்துதான் இந்த பெரிய ஆபத்தை உண்டாக்கியிருக்கு. முதல்ல எதிர்பார்த்தது பத்தாயிரம் பேர் தான், ஆனா வந்ததோ இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேல. ரெண்டாவது, வெறும் பத்தொன்பது அடி அகலமுள்ள ஒரு ரோடுல பன்னெண்டு அடி அகலத்துக்கு பிரச்சார வேன் போகுது. அப்போ மிச்சம் இருக்கிற இடத்துல இவ்ளோ பேரும் எப்படி நிப்பாங்க? இது பத்தாதுன்னு நாமக்கல்ல இருந்து ஒரு ஐயாயிரம் பேர் வண்டியை ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க. கடைசியா அந்த வேனோட கண்ணாடி வேற டிண்ட் பண்ணியிருந்ததுனால உள்ள யார் இருக்காங்கன்னு கூட வெளியேந்து பார்க்க முடியல. இதுவே ஒரு விதமான பதற்றத்தை அதிகமாக்கிடுச்சு.
இப்படிப்பட்ட ஒரு டென்ஷனான சூழல்ல ஒரு சின்ன ஸ்பார்க் போதும் எல்லாம் கைமீறி போறதுக்கு. இங்க அது எப்படி நடந்துச்சுன்னா, விஜய எப்படியாவது பாத்துடணும்னு ஒரு ஆர்வத்துல மக்கள் பக்கத்துல இருந்த மரங்கள் மேலையும் தகர ஷெட்டு மேலையும் ஏன் ஒரு ஜெனரேட்டர் வச்சிருந்த சின்ன ரூம் மேல கூட ஏறிட்டாங்க. அவ்வளவுதான், பாரம் தாங்காம அது எல்லாம் சரிஞ்சு விழுது. ஒரு பயங்கரமான கூச்சல், தள்ளுமுள்ளு. கரெக்டா அதே நேரத்துல பவரும் கட் ஆயிடுச்சு. அந்த இருட்டுல பயம் இன்னும் பல மடங்கு அதிகமாகி கட்டுக்கடங்காத நெரிசலா மாறிடுச்சு.
இந்த துயரம் நடந்து முடிஞ்ச சில மணி நேரத்திலேயே இன்னொரு யுத்தம் ஆரம்பிச்சது. அது வார்த்தை யுத்தம். யாரு மேல தப்புன்னு ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி போடுற ஆட்டம் அங்க ஆரம்பமாச்சு.
ஒரு பக்கம் விஜய் கட்சியினர் என்ன சொன்னாங்கன்னா, இது திட்டமிட்ட அரசியல் சதி, வேணும்னே கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அரசாங்கம் அதுக்கு என்ன பதில் சொல்லிச்சுன்னா, இடத்த ரெண்டு பேருமா சேர்ந்து தான் ஃபைனல் பண்ணோம், ரசிகர்கள் ஜெனரேட்டர் மேல ஏறி உடைச்சதால தான் பவர் கட் ஆச்சு, நாங்க கூட்டத்தை கட்டுப்படுத்த தான் முயற்சி செஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, ஒரே சம்பவத்துக்கு ரெண்டு தரப்புல இருந்தும் ரெண்டு வெவ்வேறு கதைகள்.
இந்த வார்த்தை போர் உச்சத்துக்கு போனது எப்போ தெரியுமா? விஜய் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாரு. அதுல தப்பு என் மேல இருந்தா எனக்கு கைது பண்ணுங்க, என் தொண்டர்களையோ ஆதரவாளர்களையோ ஒன்னும் செய்யாதீங்க அப்படின்னு ஓப்பனா சொன்னார். இது இந்த சம்பவத்தை ஒரு நேரடி அரசியல் மோதலா மாத்திடுச்சு.
விஜயோட இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அரசாங்கம் சும்மா இருக்கல. உடனே ஒரு பிரஸ் மீட் வச்சு பதில் கொடுத்தாங்க. அவங்க தரப்புல நடந்த சம்பவங்களோட வீடியோ ஆதாரங்களையும் டைம்லைனையும் வெளியிட்டு அவங்க பக்கம் நியாயத்தை சொன்னாங்க.
அரசாங்கம் முன் வச்ச வாதத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருந்துச்சு. அதாவது கரூர்ல நடந்தது மட்டும் தனியான ஒரு சம்பவம் கிடையாது, இது ஒரு தொடர்கதை மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஆதாரமா விஜயோட டூர்ல இதுக்கு முன்னாடியும் சில பிரச்சனைகள் நடந்திருக்குன்னு லிஸ்ட் போட்டாங்க. பாருங்க, விழுப்புரத்துல ஒருத்தர் இறந்து போயிருக்காரு, மதுரையில ரெண்டு பேரு, திருச்சியில சொத்து சேதம், நாமக்கல்ல ஹீட் ஸ்ட்ரோக்ல முப்பத்தி நாலு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. இப்படி ஒரு பெரிய லிஸ்டே சொன்னாங்க.
உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், நிலைமை இவ்ளோ மோசமாகும்போது போலீஸ் ஏன் அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணல? அதுக்கு ஒரு சீனியர் போலீஸ் அதிகாரி என்ன விளக்கம் கொடுத்தார்னா, அந்த நேரத்துல லட்சக்கணக்கான பேர் இருந்தாங்க, அப்போ போய் கூட்டத்தை ரத்து செஞ்சிருந்தா அது இன்னும் பெரிய பீதியை உண்டாக்கி விளைவுகள் இன்னும் மோசமாயிருக்கும் அப்படின்னு அவங்க தரப்பு நியாயத்தை சொன்னாரு.
சரி, இப்ப கரூர் சம்பவத்தை மட்டும் தனியா பார்க்காம கொஞ்சம் பெரிய படமா பார்ப்போம். ஏன்னா இந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல ஏற்படுற துயரங்கள் நம்ம இந்தியாவுக்கு ஒன்றும் புதுசு இல்ல. இது ஒரு தொடர்கதை மாதிரி ஆகிப்போச்சு இல்லையா?
மூவாயிரத்தி எழுபத்து நாலு நம்ப முடியுதா? ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமான இருபத்தி ரெண்டு வருஷத்துல மட்டும் இந்தியா முழுக்க கூட்ட நெரிசல்களை சிக்கி இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க. இது என்சிஆர்பி, அதாவது தேசிய குற்ற ஆவண காப்பகம் கொடுத்த டேட்டா. ஒவ்வொரு வருஷமும் எங்கேயாவது ஒரு இடத்துல இது திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கு. பொதுவா கூட்ட நெரிசல்னு சொன்னாலே மக்கள் கீழே விழுந்து மத்தவங்க மிதிச்சு இறந்து போறாங்கன்னு தான் நாம நினைப்போம். ஆனா உண்மையில பெரும்பாலான மரணங்களுக்கு அது காரணம் இல்ல. அதுக்கு பேரு கம்ப்ரசிவ் அஸ்பிக்சியா. சிம்பிளா சொல்லணும்னா, உங்களை சுத்தி இருக்கிற கூட்டத்தோட அழுத்தம் உங்க நெஞ்சு மேல அதிகமாகும் போது உங்களால மூச்சு விடவே முடியாது. நின்னுகிட்டே இருக்கும்போதே மூச்சு திணறி உயிர் போயிடும். இதுதான் இதுல இருக்கிற கொடுமை.
அப்போ இது வெறும் மக்கள் பயப்படுறதால நடக்கிற விஷயம் மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு. ஒரு சின்ன இடத்துல அளவுக்கு அதிகமான கூட்டம் சேரும்போது அந்த கூட்டம் ஒரு திரவ மாதிரி, ஒரு அலை மாதிரி நகர ஆரம்பிக்கும். அந்த அலையில நீங்க சிக்கிட்டீங்கன்னா உங்களால உங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. இது பிசிக்ஸ். அதோட விளைவு தான் இந்த மாதிரி துயரங்கள்.
இப்படிப்பட்ட பேரழிவுகளை தடுக்க வழிகாட்டுதல்கள் இல்லாமல்ல நம்ம தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம், அதாவது என்டிஎம்ஏ, கூட்டத்தை எப்படி நிர்வகிக்கணும்னு ரொம்ப தெளிவான விதிமுறைகள் வச்சிருக்காங்க. கூட்டத்தை எப்படி உள்ளே விடணும், எப்படி வெளியே அனுப்பணும், தண்ணி, மெடிக்கல் வசதிகள்லாம் எப்படி இருக்கணும்னு எல்லாத்துக்கும் ரூல்ஸ் இருக்கு. ஆனா இவ்வளோ ரூல்ஸ் இருந்தும் ஏன் இது வெறும் பேப்பர்ல மட்டும் தங்கிடுது? இதுதான் இங்க நாம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி.
இப்போ இந்த கரூர் சம்பவத்துல உண்மையா என்ன நடந்தது, யார் மேல தப்பு அப்படின்றத கண்டுபிடிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்க. இந்த விசாரணை எதிர்காலத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காம தடுக்கிறதுக்கு ஒரு பாடமா அமையும்னு நாம நம்பலாம். பிரபலம், அரசியல், கட்டுக்கடங்காத கூட்டம், இந்த மூணு ஒன்னு சேரும்போது பாதுகாப்பை உறுதி செய்யறது கடைசியில யாருடைய பொறுப்பு? நிகழ்ச்சி நடத்துறவங்களா, அனுமதி கொடுக்கற அரசாங்கமா, இல்ல ஆர்வத்துல போற பொதுமக்களா? யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை இந்த மாதிரி ஒரு துயரம் நடக்காம இருக்கணும்னா இந்த கேள்விக்கான பதிலைய நாம எல்லாரும் சேர்ந்து தான் கண்டுபிடிக்கணும்.